Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபார்மிங் செயின்ஸில் eighteen inches, twenty four inches, thirty inches மூணுமே மிக்சடாக காமிக்க போகிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபார்மிங்கில் டிசைன்ஸ் திரும்ப கேட்டுட்டு இருக்கனால என்னென்ன டிசைன் ஸ்டாக் இருக்குன்றதை இந்த வீடியோவில் காமிச்சிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸும் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் இருக்குது. எல்லாமே இன்ச்சஸோட மென்ஷன் பண்ணி போட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்ச்சஸ் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின் தான். ஷார்ட் செயின்லேயே லோட்டஸ் மாடல். லோட்டஸ் மாடல்லே இது பார்த்தீங்கன்னா தின் சைஸ் ஓகேங்களா. தின் சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு அழகான எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு அழகான ஷார்ட் செயின் மாடல் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு pattern. Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் பேட்டர்ன் பாக்ஸ் செயின் தான். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினும் இருக்குது, லாங் செயினும் இருக்குது. ஷார்ட் செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த், பதினெட்டு inches length, price three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் பேட்டர்ன் தான். ஹார்டின்ல ஒரு அழகான ஒரு மாடல் கட்டிங்கோட வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு pattern. Eighteen inches length, price three double nine plus shipping. Next model lotus பேட்டர்ன்லேயே கொஞ்சம் திக்கான மாடல், கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வந்துடும். இது தின் சைஸ், இது நல்லா திக்காக வரக்கூடிய பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரிங் டைப் செயின் தான். ரிங் டைப்ல இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். பதினெட்டு இன்ச்சஸ் லென்த்து ஷார்ட் செயினில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு pattern, five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்னில் பட்டு செயின் மாடல். டபுள் சைடும் உங்களுக்கு சேம் பேட்டர்ன் வந்துடும். சிங்கிள் சைடு மட்டும் கிடையாது, ரெண்டு சைடுமே ஒரே டிசைன் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா முறுக்கு கொடி மாடல் தான். முறுக்கு கொடியிலே தின் சைஸ் இது. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சவரனில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு size. Five ninety plus shipping. Next model box மாடல்லே twenty four இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Twenty four inches length, price five ninety plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் சவிதா மாடல் செயின் தான். சவிதா மாடல்லே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மீடியம் திக்ஸில் திக்னஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நார்மலாக நம்ம செவன் ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் இப்போ போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பேட்டர்ன் கொடி மாடல் தான். இந்த மாதிரி ஸ்கொயர் பேட்டர்னில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தாலி கொடியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸும் five ninety plus shipping, twenty four inches length.
Next one model பார்த்தீங்கன்னா S pattern and oval shape pattern தான். ரெண்டுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். ஒரு செயின் போட்டாலுமே நல்ல பார்வையாக இருக்கும். Twenty four inches length, five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி டைப்பில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது வந்து உருட்டையாக கொடி மாதிரி வராது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரக்கூடிய ஒரு அழகான ஒரு model. Twenty four inches length, price five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் கோதுமை டைப்லேயே சூப்பரான ஒரு மாடல். சவிதம் ப்ளஸ் கோதுமை டைப் வந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இதோட price five ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல திக்காக ஹெவியாக வரக்கூடிய மாடல். நல்லா திக்னஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல வெயிட்டாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு மாடல், நல்ல திக்காக இருக்கும். Just five ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன்லேயே நல்ல திக் தின் சைஸ் மாடல் இது. Thin size handmade item, just six double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த லிங்க் பேட்டர்ன் செயின் பேட்டர்ன் தான். நல்ல ஒரு செயின் போட்டாலுமே நல்ல பார்வையாக இருக்கும். Twenty four inches length, six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான பெப்பர் மாடல் தான். பெப்பர் மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். Just six double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா கும்மல் டைப் தான். கும்மல் மாடலில் இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது தின் சைஸில் வந்துடும். தின் சைஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கும்முல் பேட்டர்ன்லேயே மீடியம் திக்னஸில் வந்துடும். வித் அரும்போடு வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சுந்தரி பேட்டர்ன்லேயே கொஞ்சம் தின்னான சைஸு, தின்னான சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா தின் சைஸும் இருக்குது, திக் சைஸும் இருக்குது. இந்த அளவுக்கு வரும். இது வந்து தின் சைஸு, இது வந்து கொஞ்சம் திக் சைஸு. இது மீடியம் சைஸ் அவைலபிள் இல்லை. இந்த ரெண்டு சைஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price seven double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன்லேயே கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு அழகான மாடல். நைன் சிக்ஸில் வர மாதிரி அப்படியே கட்டிங் பேட்டர்னோட வந்துடும். தின் சைஸில் வந்துடும். Seven double nine plus shipping, twenty four inches length. Next one model பார்த்தீங்கன்னா ரிங் பேட்டர்ன் செயின் தான். ரிங் பேட்டர்ன் செயினில் சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Twenty four inches length, seven double nine plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன்லேயே டபுள் ரிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி டபுள் ரிங்கில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். Seven double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்லா திக்கான model. Twenty four inches length, eight fifty plus shipping. Next one model heart எண்ணில் அரும்பு மாடல். நல்ல பெரிய சைஸ் ஹார்ட் எண் இது. நல்ல திக் சைஸாக வந்துடும். Just eight fifty plus shipping, twenty four inches length. Next model heart எண்ணே நல்ல திக்காக ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். நல்ல திக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல பெருசாக பார்வையாக இருக்கும். Twenty four inches length, eight fifty plus shipping.
Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி பேட்டர்ன் தான். இந்த கொடி மாடல் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இதுவுமே. இந்த டிசைன் வேணுங்க உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Nine fifty plus shipping, twenty four inches length. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா new model rain drop chain தான். ஃபார்மிங்கில் அழகான ஒரு rain drop chain, nine fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா ஹார்டின்லேயே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது வந்து கஸ்டமைஸ் பேட்டர்ன். ஒரு கஸ்டமருக்காக நம்ம கஸ்டமைஸ் பண்ணது. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் மாதிரி அப்படியே அச்சு அசல் அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட price thousand four ninety plus shipping, twenty four inches length. Next பார்த்தீங்கன்னா next thirty inches chain models பார்த்துடலாம். தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு பத்து மாடல்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். சவிதம் பேட்டர்ன் இது. சவிதம் பேட்டர்ன்லேயே நல்லா திக்காக வரக்கூடிய மாடல், நல்லா திக்காக வரும். Eight double nine plus shipping, thirty inches length. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா சவிதம்லேயே கட்டை வச்சு வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி கட்டை வச்சு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சுந்தரி பேட்டர்ன்லேயே இந்த சைட் க்ளோஸ் டைப்பில் வரக்கூடிய மாடல். அழகான ஒரு சுந்தரி பேட்டர்ன், தின் சைஸில் வந்துடும். Eight double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் அரும்பு மாடல் தான். இது வந்து ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, கொஞ்சம் தின் சைஸாக வரக்கூடிய மாடல். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு size, thirty inches length, eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த லிங்க் பேட்டர்ன் செயின்லேயே நடுவில் இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு model, eight double nine plus shipping. Next same link பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல திக்காக வரக்கூடிய மாடல், நல்ல திக்காக ப்ராடாக வரக்கூடிய model, eight double nine plus shipping, thirty inches length. Next model heartin pattern தான். ஹார்டின்லேயே இந்த மாதிரி மீடியம் திக்னஸில் வந்துடும். Thirty inches length, seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தின் சைஸ் மாடல், லோட்டஸ் பேட்டர்ன்லேயே thin size pattern, handmade item, just eight double nine plus shipping, thirty inches length. Next பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்ன்லேயே லோட்டஸ் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய ஃப்ளாட்டாக வரக்கூடிய model, eight double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்லா திக்காக ஹெவியாக வரக்கூடிய மாடல், நல்லா திக்காக வரக்கூடிய pattern, thirty inches length, triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கொடி பேட்டர்ன் தான். Thirty inches length, triple nine plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே சூப்பரான ஒரு கொடி மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thirty inches length, price triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன்லேயே thirty six inches, thirty six இன்ச்சஸில் இந்த ஒரே ஒரு மாடல் மட்டும்தான் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அப்படி கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டு மாதிரி வரக்கூடிய, கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் தான். தங்கத்தில் போட முடியாதவங்க கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படியே தங்கம் போட்ட ஒரு ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.